ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடந்த செமிஃபைனல் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அறுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாந்து அணியை வந்து படுதோல்வி அடைய வச்சு இப்போ வந்து இந்தியா வந்து ஃபைனலுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா மற்றும் இந்தியா இந்த ரெண்டு அணிகளும் வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. ஒரு புறம் எடுத்துக்கிட்டோம்னா சவுத் ஆஃப்ரிக்கா உலகக்கோப்பை இது வரைக்கும் வந்து வாங்கினதே வந்து கிடையாது. அந்த ஒரு பேட் சென்டிமெண்ட்டை உடச்சி கப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்வேகத்தோடு இருப்பாங்க. இன்னொரு புறம் நம்ம இந்தியா வந்து Rohit தலைமையில் இதற்கு முன்னாடி செமிஃபைனல், ஃபைனல் அந்த மாதிரி ரொம்ப அந்த வெற்றியோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து எப்படியாச்சும் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரர்களும் வந்து உற்சாகத்தோடு வந்து ஃபைனலில் வந்து என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. அதுக்கு முன்னதாக முன்னதாக நடந்த அந்த செமிஃபைனலில் நூற்றி எழுபத்தி ஒரு ரன் இந்தியா வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த அந்த இங்கிலாந்து நூற்றி மூணுக்கே ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அப்போ இந்தியா வந்து ஒரு ஸ்லோ பிச்சில் இந்த அளவுக்கு அதிக ரன்கள் சேர்ப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து rohit sharma தான். ஏன்னா வந்து virat kohli இந்த வேர்ல்டு கப்பில் அவருடைய சப்போர்ட்டை கொடுக்கவே இல்லை. அஞ்சு கேம்லேயும் ஆடி இருக்காரு. அஞ்சு கேம்லேயும் வந்து ட சிங்கிள் டிஜிட்டில் தான் அவர் வந்து ரன்கள் வந்து சேர்த்துருக்காரு. அப்போ வந்து ஒரு புறம் rohit sharma தான் பிரித்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து ஸ்லோ பிச்சில் virat kohli தான் நல்லா ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தான் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. பட் வந்து rohit sharma தான் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்ருக்காரு. எந்த பிச்சாக இருந்தாலும் சரி, எந்த டீமாக இருந்தாலும் சரி, அதிரடியாக ஆடி அவருடைய வேலையை Rohit வந்து கரெக்டாக வந்து பார்த்துறாரு. அதனால தான் இந்தியா தொடர்ந்து வந்து ஜெயிச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் செமிஃபைனலில் வந்து ஜெயிச்சோடனே rohit sharma வந்து யாருக்கிட்டையும் வந்து பேசாமல் ரொம்ப எமோஷ்னலாக ஆனந்த கண்ணீர் விட்டுருப்பார். ரொம்ப கண் கலங்கியிருப்பார். எப்படியோ அடிச்சு பிடிச்சி செமிஃபைனல் வந்துட்டோம், இன்னும் ஒரு கேம் தானே அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக உட்காந்துருப்பார். அப்படிப்பட்ட Rohitடை போயிட்டு virat kohli வந்து சேரப் பண்ணி virat kohli பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து திரும்ப வந்து உற்சாகப்படுத்தி கூட்டிகிட்டு போயிருப்பார். இந்த Kohli Rohit அவங்களுடைய பாண்டிங் தொடர்ந்துக்கிட்டே வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து Kohli வந்து சப்போர்ட் பண்ணார். அட்லீஸ்ட் அஞ்சு கேமில் நல்லா ஆடலை, ஃபைனலில் சப்போர்ட் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்தியா ஜெயிப்பதற்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். நன்றி.